உலகில் உள்ள நம்மை அச்சுறுத்தும் மிகவும் பயங்கரமான நகரங்கள். ஒருவரை அச்சுறுத்தும் எந்த ஒரு விஷயமும் அனைவரது கவனத்தையும் உடனடியாக ஈர்க்கும். பலருக்கும் பேய் கதைகள் மற்றும் பயங்கரமான இடங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கும். உலகில் அமானுஷ்ய விஷயங்கள் நடைபெறும் நிறைய இடங்கள் அல்லது நகரங்கள் இருப்பதை பற்றி படித்திருப்போம். இப்போது இங்கே உலகில் உள்ள நம்மை அச்சுறுத்தும் மிகவும் பயங்கரமான நகரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நகரங்களில் நடந்த அதிகபட்ச அமானுஷ்ய மற்றும் ஒரு சில பயங்கரமான விஷயங்களினால் அந்நகரத்தில் மக்களே இல்லாமல் காலியாகி வெற்றிடமாக உள்ளது. இப்போது அவற்றை குறித்து காணலாம். கிராக்கோ, இத்தாலி. இத்தாலியில் உள்ள கிராக்கோ நகரில் சுமார் 1800 மக்கள் வாழ்ந்து வந்தனர். ஆனால் 1963ஆம் ஆண்டு இத்தாலி அரசாங்கம் இந்த பகுதியில் அமானுஷ்ய நடவடிக்கைகளுடன் எரிமலைகள் அளவுக்கு அதிகமாக செயலில் இருந்ததால் அங்குள்ள மக்கள் நிரந்தரமாக இடமாற்றம் செய்துவிட்டனர். ஃபோர்டுலேனியா, பிரேசில். இந்த நகரத்தில் அதிகமாக பேய் நடமாட்டம் இருந்ததால் அங்குள்ள மக்கள் இடம் பெயர்ந்து விட்டனர். தற்போது இது தரிசு நிலமாக உள்ளது. மேலும் இந்த பகுதி பல தசாப்தங்களை தடை செய்யப்பட்ட பகுதியாக உள்ளது. ஹஷிமா தீவு, ஜப்பான். ஒரு காலத்தில் இந்த தீவு சுரங்க நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது. திடீரென்று அங்கு நிலக்கரி சுரங்கம் மூடப்பட்டு விட்டதால் அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் அந்த தீவை விட்டு வெளியேறி தற்போது அந்த தீவு வெற்றிடமாக பார்ப்பதற்கு பயங்கரமாக உள்ளது. லடால், எத்தியோப்பியா. உலகிலேயே மிகவும் வெப்பம் மிகுந்த இடம் என்றால் அது எத்தியோப்பியாவில் உள்ள டலால் பகுதிதான். இங்குள்ள எரிமலைகள் செயலில் இருப்பதாலும் கடுமையான காலநிலையாலும் இங்குள்ள மக்கள் அந்த பகுதியை விட்டு வெளியேறி தற்போது டடால் பகுதி வெறிச்சோடியுள்ளது. செனிட்ரலிய, பென்சில்வேனியா. இந்த பகுதியில் நிலக்கரியானது பல தசாப்தங்களாக எரிந்து கொண்டிருப்பதால் வெளியேறும் தீங்கு விளைவிக்கும் வாயுவின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் குடும்பத்துடன் வெளியேறி இப்போது அந்த பகுதி பயங்கரமான இடமாக உள்ளது. பாம்பி, இத்தாலி. இந்த பகுதியானது வெசுவியஸ் மலை வெடித்த போது தடை செய்யப்பட்ட பகுதியாகிவிட்டது. இந்த மலையின் வெடிப்பின் போது சுமார் ஆயிரக்கணக்கில் மக்கள் இறந்தனர். மேலும் நிறைய மக்கள் இந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டனர். இதனால் இன்றும் இந்த பகுதி உலகில் உள்ள பயங்கரமான பகுதிகளில் ஒன்றாக உள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.